வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். சிபிடி கன்னிகேமா ரியல் எஸ்டேட் சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்கோம். இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் தேவத்தூர் கிராமத்தை சேர்ந்ததுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே கட் ரோடு வந்துடுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மண் பாதை வருங்க. மண் பாதை பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து சரியாக ஒரு 200 மீட்டர் தொலைவில் அந்த பூமி இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாம் முருங்கை, தென்னை விவசாயம் செஞ்சு வராங்க. இல்லை விவசாயம் பக்கத்தில் அந்தந்த லேண்டில் அந்த லேண்டோட குடியிருந்து வராங்கங்க. நம்ம பார்க்க ஒரு லேண்டு வந்தாச்சுங்க. 3 ஏக்கர் 12 சென்ட்டுங்க. மொத்த ஏக்கர் 3 ஏக்கர் 12 சென்ட் பூமிங்க. நல்லா செம்மண் பூமி. சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க, கேட்டு போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு தெற்கு பக்கம் கிழமேல் பாதை இருக்குதுங்க. தென்னோடல் பாதையும் இருக்குதுங்க. இது வந்து கவர்மெண்ட் பாதைங்க. பக்கத்தில் வில்லேஜ் வேறீங்க. ரெண்டு வில்லேஜஸ் ஒரே இடத்துல சந்திப்புங்க. இது தென்னோடல் பாதைங்க. இந்த இடத்துக்கு இருவழி பாதை இருக்குதுங்க. மொத்தம் 3 ஏக்கர் 12 சென்ட்டுங்க. இப்படி லேண்டுக்குள்ளே போயிடலாங்க. சுற்றி கம்பி வேலி சமயத்தில் தான் அளந்து கல் நட்டு கம்பி வேலி போடப்பட்டுள்ளதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் கிணறோ போரோ சர்வீஸோ கிடையாதுங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க இந்த பூமியில். நல்ல செம்மண் பூமிங்க. இந்த 3 ஏக்கர் 12 சென்ட்டும் சேர்த்து மொத்த விலை சொல்கிறாங்க. மொத்த விலை 52 லட்சம் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலையை பேச்சுவார்த்தையின் மூலம் குறைக்க வாய்ப்புள்ளதுங்க. ரொம்ப லோ பட்ஜெட் லேண்டுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். முதன் முதலாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த பூமியில் வாட்டர் சோர்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. பாயிண்ட் பார்த்து வச்சுருக்குறாங்க. சுற்றி ஆட்கள் இருக்காங்க, குடியிருந்து வராங்க, விவசாயம் செஞ்சு வராங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்துக்கு உள்ளதுங்க. இந்த லேண்டுக்கு தென்னுடல் பாதை இருக்குது, கிழமேல் பாதை இருக்குதுங்க.
சுற்றிலும் இந்த லேண்டை சுற்றிலும் பாதை வசதி இருக்குதுங்க. இதில் ஒரு செலவும் இல்லைங்க, அப்படியே வந்து நம்ம குடியிருந்துக்கலாமுங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், கமர்ஷியல் லேண்டாக பயன்படுத்திக் கொள்ளலாம், கோழி பண்ணை போடலாமுங்க. இந்த இடம் எல்லாத்துக்கும் தோதான இடமுங்க. பக்கத்தில் EB service இருக்குங்க. ஒரு போல் போட்டால் நம்ம போர் போட்டால் சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் போர் இருக்குங்க, கிணறு ஒன்று இருக்குதுங்க. அதில் நம்ம சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. மிக குறைந்த விலையில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோ முடிவில் இந்த இடத்துக்கு உண்டான வரைபடத்தை பதிவு செய்துள்ளேன்.